Welcome to my Ajju organic terrace garden உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சீவீட் லிக்விடை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இந்த கழனி தண்ணி தான் கிச்சன் வேஸ்ட்டை நம்ம போட்டு ஒரு வாரம் புளிக்க வச்சு அதை நம்ம செடிங்களுக்கு ஊற்றுறோம். ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஊற்றுறோம். அதுக்கு ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு லிக்விடை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். போன வாரம் இதில் வந்து நம்ம இதில் வந்து வாழைப்பழ கரைசலை வந்து நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். இந்த வாரம் நம்ம சீவீட் லிக்விட் அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த சீவீட் லிக்விட் ஆட் பண்ணுறதுனால என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, செடி பசுமையாக இருக்கும், நல்லா க்ரோத் இருக்கும், செடி நல்லா இதாக இருக்கும். வாங்க இன்றைக்கி அதை எப்படி நான் கலக்கிறேன், அதை எப்படி நான் கொடுக்குறேன்னு பாருங்கள். இதுதான் அந்த சீவீட் லிக்விட். இதை ஒரு லிட்டருக்கு 3 ml ஊற்றினா போதும். ஒரு லிட்டருக்கு 3 ml. இப்போ நம்ம 60 லிட்டருக்கு 180 ml நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம செடிகளுக்கும் தொட்டிலையும் ஊற்றலாம், இதை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் 3 ml தான் ஊற்றணும். ஒரு லிட்டருக்கு 3 ml ஊற்றி நம்ம அடித்தோம்னா செடி நல்லா பசுமையாக இருக்கும். நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. பாருங்கள், இது 20 லிட்டர் பக்கெட்டு நம்ம இதில் ஊற்றி வச்சுருக்கோம். பாருங்கள், 60 லிட்டர் தண்ணிக்கு 150 ml கலக்கணும்னு சொன்னான்ல, அதை நான் இப்போ தண்ணியில் கலந்துருக்கேன். 10 லிட்ரு இந்த நம்ம ஒரு வாரம் ஊற வச்ச தண்ணி 10 லிட்டர் இருக்குது. இதெல்லாம் வந்து 150 ml நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசரு, அதாவது சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசரை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ஊற்றிருக்கோம். அதில் அதை நல்லா கலக்கிட்டு தண்ணியில் 10 லிட்டர் தண்ணிக்கு இந்த 10 லிட்டரை வந்து நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு 10 லிட்டருக்கு 1.5 லிட்டரு கணக்கு வீதம் நாம் இதை யூஸ் பண்ண போகிறோம். பார்த்துக்கிட்டு 10 லிட்டருக்கு 1.5 லிட்ரு. இதை ஒரு செடிக்கு 1 லிட்டரு வீதம் நாம் கொடுக்க போகிறோம். பாருங்க, ஒரு செடிக்கு 1 லிட்டரு கொடுத்தா போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.